என்ன பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு நாலு புள்ளி ஒன்று ஜீரோ கொஷின் பாருங்கள். மதிப்பு காணும்னு சொல்லிட்டு tan inverse into minus ஒன்று plus cos inverse into plus one by two plus sine inverse into minus one divide by two. First பார்த்தீங்கன்னா இங்கே மதிப்பு கேட்டுக்கும் போது தனித்தனியாக tan inverse minus ஒன்று எடுத்து இதுக்கான ஆர்என் என்னன்றது கண்டுபிடிக்கணும். அதே போல் cos inverse into one divide by two எடுத்து இதுக்கான ஆர்என் என்ன, அதே போல் சைன் இன்வர்ஸ்க்கான ஆர்என் என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சி இது மூணுத்தையும் சேர்த்து ஆட் பண்ணாங்கன்னா இதுக்கான ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், tan inverse கண்டுபிடிக்கலாம். Tan inverse minus one into minus one அப்படின்னும் போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். Tan inverse into tan x equal x. அப்போ இந்த பார்த்தீங்கன்னா x belongs to minus pi by டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அப்போது இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது tan inverse into minus ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? நமக்கு tan டேனில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன்றுக்கான மதிப்பு கிடையாது, பட் ப்ளஸ் ஒன்றுக்கு இருக்குது. இப்போ அந்த மைனஸ் அப்படியே இருக்கட்டும். ப்ளஸ் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி. இப்போ நாற்பத்தஞ்சு டிகிரின்னும் போது நமக்கு பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? அப்போது இதை இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ இங்கே என்ன வரும்? Tan pi by four. சரிங்களா? இப்போது மைனஸ் ஃபார்முலா படி தெரியும், மைனஸ் tan theta அப்படின்னா tan minus டீட்டான்னு போடலாமா? இந்த இப்படியும் போட்டுக்கலாம், இல்லை tan minus theta equal minus tan theta மாதிரி வரும். சரிங்களா? அப்போது இந்த மாதிரி மாற்றும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? Tan inverse into tan minus pi by ஃபோர்னு வருமா? அப்போ இந்த tan theta tan inverse cancel ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பை பை ஃபோர் மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் போட்டுக்கலாம். பிலாங்ஸ் டு இது பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? இது பார்த்தா tan inverse into minus ஒன்றுக்கான வேல்யூ. அதே போல் பாருங்கள், cos inverse into one divide by டூக்கு அப்ளை பண்ணும்போது இந்த காஸ் இன்வெர்ஸ்ன்றது அப்படியே வரும். இப்போ இதுக்கான formula cos inverse into cos x அப்படின்னும் போது ஈக்குவல் எக்ஸ்னு வருமா? அப்போது எக்ஸ் பிலாங்ஸ் டு, இப்போ காஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கிடைக்கும்? ஜீரோ டு பை. சரிங்களா? அப்போது காஸ் இன்வெர்ஸ் இன்ட்டு இப்போ காஸ் ஒன் பை டூ இருக்கா? இப்போ காஸ் ஒன் பை டூன்னும் போது நமக்கு அறுபது டிகிரி கிடைக்கும். அறுபது டிகிரின்னா பை டிவைட் பை த்ரீ. அப்போ இங்கே என்ன வரும்? காஸ் இன்வெர்ஸ் போட வச்சு இங்கே காஸ் பை பை த்ரீ.
த்ரீன்னு வருமா? அப்போது காஸ் இன்வர்ஸ் காஸ் கேன்சல் ஆச்சுன்னா என்ன கிடைக்கும் நமக்கு? இப்போ காஸ் இன்வர்ஸும் காசும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும்? பை பை த்ரீ மட்டும் வருமா? அப்போது cos inverse into one divide by டூக்கான மதிப்பு pi by three belongs to இது ஜீரோ டு பைக்குள்ளே இருக்கும். சரிங்களா? இப்போ கொடுத்தாச்சு. அடுத்து பாருங்கள், இப்போ அடுத்து பாருங்கள், sine inverse sine inverse into minus one divide by டூன்னு வருமா? அப்போ இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா sine inverse into sine x equal x. இது எக்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? இப்போ அப்ளை பண்ணும்போது சைன் இன்வர்ஸ் இது மைனஸ் ஒன் பை டூ இருக்குது. இந்த மைனஸ் அப்படியே போட்டுக்கலாம். இந்த ப்ளஸ் ஒன் பை டூக்கு பதிலாக நமக்கு சைனில் பார்த்தீங்கன்னா அறுபது டிகிரின்னு கிடைக்கும். அறுபது டிகிரின்னும் போது பை பை சிக்ஸ்னு வரும். சாரி, முப்பது டிகிரி. இல்லை, நீங்கள் டேரெக்டாக எடுத்து இந்த மைனஸ் ஒன் பை டூக்கு பதிலாக சைன் ஒன் பை டூன்னு கொடுத்து ஃபார்முலா படி மாற்றலாம். மாற்றி நீங்கள் போட்டுக்கலாம். மாற்றி போட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் அந்த டிகிரி அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக டிகிரி எடுத்தும் நீங்கள் அப்ளை பண்ணி போட முடியும். சரிங்களா? இப்போ இங்கே என்ன வரும்? சைன் பை டிவைட் பை சிக்ஸ்னு வரும். இல்லை எக்ஸ்ட்ரா நீங்கள் ஸ்டெப் போடுற மாதிரி இருந்தால் இப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் இங்கே இருக்கு பார்த்தீங்களா one divide by two sine one divide by two அப்படின்னு கொடுத்து அதுக்கப்புறம் ஒன் டிவைட் பை டூ பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி, முப்பது டிகிரிக்கு அடுத்து minus sorry plus pi by சிக்ஸ்னு வரும். அதை அப்ளை பண்ணி நீங்கள் போடலாம். அப்போது சைன் இன்வர்ஸ் ஃபார்முலா படி சைன் மைனஸ் டீட்டான்னும் போது மைனஸ் சைன் டீட்டான்னு எழுதுவோம். இந்த டேர்மில் இருக்கிறது இந்த மாதிரி மாற்றி எழுதும் போது இங்கே என்ன வரும்? Sine into minus pi by சிக்ஸ்னு வருமா? இப்போ சைன் இன்வர்ஸ் சைன் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு மைனஸ் பை பை சிக்ஸ் மட்டும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா minus pi by two plus pi by two. இது எதனோட வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா sine inverse into minus one divide by two. இப்போது இந்த டேன் இன்வர்ஸ்க்கான வேல்யூ வந்து ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். காஸ் இன்வர்ஸ்க்கான வேல்யூ ரெண்டுன்னு எடுத்துக்கலாம். சைன் இன்வர்ஸ்க்கான வேல்யூ மூணு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது அப்போது இந்த ஒன்று சமன்பாடு ரெண்டு சமன்பாடு மூணு கூட்டணும். சரிங்களா? அப்போ கூட்டும் போது பாருங்கள் என்ன வரும்? டேன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்றையும் cos inverse into plus one by டூவையும் sine inverse into minus one divide by டூவையும் இப்போ கூட்டணும்.
பாப்பா தம்பி தண்ணி ஊற்றி தம்பி.
இப்போ கூட்டும் போது இதுக்கான tan inverse minus ஒன்றுக்கான வேல்யூ என்ன? Minus pi divide by four. அதே போல் cos inverse into one divide by டூக்கான value என்ன? Plus pi divide by three. அதே போல் சைன் மைனஸ் ஒன்று டிவைட் பை டூக்கான value minus pi divide by சிக்ஸ்னு வருமா? இப்போது நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ minus pi by four divide by four plus pi divide by three plus into minus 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 pi divide by six. First இந்த ரெண்டு டைமையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கலாம். பண்ணும்போது மைனஸ் இங்கே ஒன்றுக்கு அர்த்தம் ஒன்று இன்ட்டு மூணு மூணு மைனஸ் மூணு பை ப்ளஸ் ஒன்று இன்ட்டு நாலு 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 பைன்னு வரும். டிவைட் பை நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு மைனஸ் பை பை சிக்ஸ் அப்படியே வரும். ஈக்குவல் மைனஸ் மூணு ஒய் இருக்குது, இங்கே ப்ளஸ் நாலு ஒய் கழிக்கும் போது பை டிவைட் பை டுவெல்னு வருமா? Minus pi divide by six. இப்போ இதை பெருக்கும் போது ஆறு பை மைனஸ் ஒன்று இன்ட்டு பன்னெண்டு பன்னெண்டு பைன்னு கிடைக்குமா? டிவைட் பை பன்னெண்டு இன்ட்டு ஆறு, அப்போ பன்னெண்டு ஆறு எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் இங்கே ஆறு பை இருக்குது, இங்கே மைனஸ் பன்னெண்டு பை இருக்குது. லெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு பைன் கிடைக்கும். இப்போ இதுக்கான சிம்பிள் பார்த்தீங்கன்னா மைனஸ், அப்போ மைனஸ் ஆறு பை டிவைட் பை எழுபத்தி ரெண்டு. அப்போ இது ரெண்டுமே ஆறோட கேன்சல் பண்ணலாமா? ஒரு ஆறு ஆறு, ஒரு ஆறு ஆறு, மீதி ஒன்று, ரெண்டாயிரம் பன்னெண்டு. அப்போ ஆன்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் பை டிவைட் பை பன்னெண்டு. கொஷின் எடுத்து எழுதி ஆன்சர் எழுதிக்கோங்க.